Yaman Kattalai success meet வந்திருக்கோம். மீடியா அண்ட் ப்ரெஸ் நண்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் அன்பு மயில்சாமி. ஃபஸ்ட்டு எங்கள் ப்ரொடியூசர் கார்த்திகேயன் சாருக்கு மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவரால் தான் இந்த படம் இவ்வளோ ரீச்சு.
ஏன்னா இந்த படம் வந்து இந்த அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுத்ததுன்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மட்டும்தான். அதேமாரி மக்களோட ஆதரவும் அதேமாரி ஒரு பெரிய லெவலில் கொடுத்தாங்க. சி சென்டர்லலாம் நல்லா ஓணுச்சு, பிசி ஏவும் நல்லா போய் போணுச்சு. உங்களோட ஆதரவு இருக்கிறனால புது புது தயாரிப்பாளர்கள்லாம் வரதுனால அவங்களுக்கு நீங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா எந்த ஒரு மூவி வந்து ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே வந்தாலே அது வந்து ஒரு நல்ல படமாக தான் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அந்த ஒரு சந்தோஷத்தில் நான் இருக்கேன். ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கோங்கிற சந்தோஷத்தில். ஒரு ஆக்டராக வந்து நம்ம வெளியில் எவ்வளோ தெரிகிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இதில் பொறுத்த வரைக்கும் எல்லா போஸ்டர்லேயும் சரி, எல்லா ஆர்டிக்கல்லையும் சரி, எல்லாத்துலேயும் வந்து என்னை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நான் நல்லா பண்ணியிருக்கேன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
அதுக்கப்புறம் முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கள் ப்ரெஸ் ஃபேமிலி. நீங்கள் இல்லைன்னா இந்த படம் வந்து நிறைய பேருக்கு இந்த பாசிட்டிவாக ரீச் ஆகிருக்காது. எல்லாருமே நிறைய பேர் படத்தை பார்த்துட்டு ஒரு ஜென்யூன் ரிவ்யூ கொடுத்துருந்தீங்க.
உங்களோட ஆதரவு இருக்கிறனால புது புது தயாரிப்பாளர்கள்லாம் வரதுனால அவங்களுக்கு நீங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா சின்ன சின்ன தயாரிப்பாளர் உள்ளே வர்றதுக்கு நீங்கள் தான் முழுக்க முழுக்க காரணமாக இருக்கீங்க.